ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. ஓம் ஹனுமனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஹனுமன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே என்று நான் சொல்வதை கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாகவும் மௌனமாகவும் நிம்மதியாகவும் கண்மூடி உறக்கம் கொள் தங்கமே. நாளை உன் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதத்தை நீயே கண்கூடாக பார்க்க போகின்றாய். உன்னுடைய பாதைகள் யாவும் தெளிவாக போகின்றது. உனக்கான காலங்கள் இப்பொழுது வந்துவிட்டது. எனக்கும் ஒரு காலம் வரும், எனக்கும் ஒரு விடியல் வரும் என காத்திருந்த உனக்கு விடியல் வரப்போகின்றது தங்கமே. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் மனம் மகிழ்ச்சியடையும் அளவிற்கு இனிமேல் நிகழப் போகின்றது. பணமும் பாசமும் உன்னை விட்டு எப்பொழுது வேண்டுமானாலும் போகலாம். ஆனால் உன் அப்பாவின் அன்பு எப்பொழுதும் உன்னுடனேதான் இருக்கும் என்ற உண்மையை நீ உணரப்போகின்றாய். எனக்கு எதற்காக அப்பா இவ்வளவு சோதனைகள் என்கின்றாயா? உண்மையில் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொண்டவர்களுக்கு அவர்களுக்கு வரும் பிரச்சனைகளையும் தாண்டி அவர்கள் சாதனை படைக்கும் காலம் வரும். நீ சோதனைகளை கடந்து விட்டாய். இனி மிச்சம் இருப்பது நீ சாதனை படைக்கும் காலம் மட்டுமே. நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். தாழிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நானே உன் குடும்பத்தாரையும் உன்னையும் அங்கு பார்த்து கொண்டு அமர்ந்துள்ளேன். நீ எங்கு இருப்பினும் என்னை நினைத்துக்கொள். உன் பக்கத்தில் நான் இருக்கின்றேன். நீ சில இடங்களில் சில தவறுகளை செய்கின்றாய். அதை நானே உனக்கு புரிய வைப்பேன். உண்மை இல்லாத இடத்தில் நீ உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் நீ அளவு கடந்த பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதே தவறு. இதை புரிந்தால் வாழ்வில் உனக்கு என்ன ஏமாற்றமும் கிடைக்காது. ஏமாந்து விட்டோமே என்று அழுது கொண்டே இருக்காமல் அடுத்து என்ன செய்யலாம் என்பதை யோசித்து பார்த்தங்கமே. கடைசி நிமிடத்தில் கூட உனக்கான அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். எனவே எதற்காகவும் கலங்காதே. நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன்னுள் இருக்கும் நானே என்று நீ கற்றுக்கொண்டால் உன்னால் என்னை நிச்சயமாக பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை நீ மறந்த அடுத்த வினாடியிலேயே நானாக உன் முன்னால் இருப்பேன். உன்னுடைய ஆத்மஸ்வரூபமே நான் தான். எவருமே இங்கு சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்ததே இல்லை. உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவருமே இல்லை. சரியான தருணம் வரை பொறுமையாக காத்து கொண்டிரு தங்கமே.
இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கின்றேன், நல்லதே நடக்கும். ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. ஓம் ஹனுமனே போற்றி போற்றி.